வணக்கம், என்னோட பேரு லாவண்யா சங்கர். I'm the founder and director of Abhyasa Academy of Classical Dance. நான் ஒரு பரதநாட்டிய கலைஞர். ஆம், குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் என்னோட டான்ஸ் ஸ்கூல் அபியாசாவும் சேர்ந்து நாச்சியார் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான டான்ஸ் ப்ரொடக்ஷன், டாக்டர் அனிதா ரத்னம் அவங்க ஒரு internationally acclaimed and renowned Bharatanatyam artist. She is an actor, choreographer, storyteller, writer, curator, multifaceted personality. அவங்களும் அவங்களோட அரங்கம் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ensemble of dancers together thirty first of August at Kumaraguru ஆடிட்டோரியம்ல Nachiyar next premier பண்றோம் for the first time in Coimbatore city. எதுக்காக இது பண்றோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல நிறைய ரசிகர்கள், டான்ஸ் அண்ட் மியூசிக் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரே இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கொரியோகிராஃப்ட் ப்ரொடக்ஷன் பார்க்கணும், நம்ம சிட்டி கோவைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மெயின் ரீசனுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் அபியாசாவும் ஏன் அப்படின்னா, ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸுமே வந்து நம்மளோட culture, rooted in our traditions, நம்ம வேல்யூ, நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் மெயின் ரீசன். அதுக்காக எல்லாரும் இன்வைட்டடுன்னு இல்லை, ஐ மீன் எல்லாருமே invited, not just the students. நிறைய பேர் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு வாங்க. It's at thirty first it's on thirty first at six thirty குமரகுருவில். Tickets are available online, District by Zomato அப்படிங்கிறதுல டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்குது. Plus it goes on until up up to one thousand two hundred and fifty. So எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த ப்ரோக்ராமை பார்க்க வாங்க. You will really enjoy the evening. Thank you so much.